ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள் மற்றும் வியாபாரம் என அனைத்தும் எப்படி இருக்கும் என்பதை இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில உயர்வை பெற முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த ஒரு குறுக்கு வழியும் யோசிக்க கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் கடைபிடிச்சீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாளுங்க. மேலும் திருவோணமும் சேர்ந்து வந்துள்ள ஒரு அற்புதமான நாள். இன்றைய தினம் விரதம் இருந்து வழிபடுவது மூன்று விதமான விரதங்களை இருப்பதற்கு சமமாக இருக்குங்க. சனிக்கிழமை விரதம் என்று ஒன்று, ஏகாதசி விரதம் மற்றும் திருவோண விரதம் ஆகிய மூன்று விரதங்களை நீங்கள் ஒரு நாள் விரதம் இருந்தால் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ளதுங்க. பெருமாளை வழிபடுங்கள். திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடலாம். மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் நான்காம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக குரு, புதன், சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வளர்ச்சிகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் வளர்ச்சிகளை உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்க ஃபியூச்சருக்காக நீங்கள் செய்யக்கூடிய சேவிங்ஸ் தொடர்பான முயற்சிகள் கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு ஈடேறும். எனவே எதிர்காலத்திற்கான தேவைகளுக்காக நீங்கள் இப்பொழுது சேவிங்ஸ்ல அதிகமான ஈடுபாடு காட்ட முடியும். அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த சிறப்பான தருணத்தை பயன்படுத்திக்கோங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு தருவாங்க. அதன் மூலமாக உங்களது பெரும்பாலான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. இப்பொழுது விடிய காலையிலேயே உங்களுக்கு நல்ல வியக்க வைக்கக்கூடிய வகையில், ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய காரியங்களில் இருக்கக்கூடிய தாமதங்கள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது நல்ல வகையில் உங்களுக்கு உருவாகுது நண்பர்களே. இப்பொழுது புதிய பொறுப்புகள், பதவிகள் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு வந்து சேர்றதுனால கண்டிப்பா சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரிகள் சில நுணுக்கமான விஷயங்களை இன்னைக்கு புரிஞ்சுக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது உங்க வியாபார வளர்ச்சி கண்டிப்பா உறுதுணையாக அமையும் நண்பர்களே. வளர்ச்சிகள் நிறைந்த நாள். புதிய நபர்கள் அறிமுகம் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். இப்பொழுது சக ஊழியர்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவு தரதுனால அலுவலக பணிகள் சிறக்கும். சூழ்நிலைகளை அறிந்து பேசுவது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலர்களுடையான காதல் வாழ்க்கையில நீங்க சிறப்பான நல்ல ஒரு பிளானை பண்ணுவதன் மூலமாக ரொமான்ஸ் உணர்வுகளை வேற லெவல் எடுத்துட்டு போக முடியும். இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராகவே காதல் வாழ்க்கை அமையும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது நண்பர்களுக்கு நீங்கள் உதவி செய்து அதன் மூலமாக நீங்களும் நன்மைகளை உணரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. திருமணமானவர்கள் இன்றைய தினம் உங்களது காதல் அரும்பிய பழைய காலத்தில் நடந்த விஷயங்களை அசை போட்டு உங்களது வாழ்க்கை துணையுடன் ரொமான்ஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையும் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இனிமையாக அமையும். இன்றைய தினம் சாப்பாட்டில் கொஞ்சம் கட்டுப்பாடாக வச்சுக்கோங்க. உடம்பை வந்து ஃபிட்டாக வைக்கிறதுக்கு நீங்கள் தேவையான யோகா மற்றும் ஹெல்த் கிளப் போகிறது போன்றவற்றை நீங்கள் ஜிம்முக்கு போகிறது போன்றவற்றை செய்யலாம். இப்பொழுது அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சூப்பரான ஒரு நாள் உங்களுக்கு அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் இன்றைய தினம் நம்பர் டூ உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி அன்பர்கள் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு தருவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது பேசும்பொழுது என்ன, எங்க இருக்கீங்க, என்ன பேசுறீங்க, சூழ்நிலைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசுறது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் செய்கின்ற செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதிய புதிய நபர்கள் இன்னைக்கு அறிமுகமாவாங்க. அவங்க மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் பிறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கவனத்தோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகரமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வியாபாரிகள் புதுசா சில டெக்னிக்கை தெரிஞ்சுக்குவீங்க. அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு தேவையான ஆதரவுகள் பெருகும் நாள். சில காஸ்ட்லியான ஆபரணங்களை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் உங்களது மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகள் அதிகங்க. இழுபறியா இருக்கக்கூடிய காரியங்கள் முடியும். எனவே சந்தோஷம் நிறைந்த மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன்.
ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.